நேற்று வரைக்கும் நல்லாத்தான் இருந்தார், இன்றைக்கி திடீர்னு என்னன்னு தெரியல படுத்த படுக்கை ஆகிட்டார். இப்படி இனம் தெரியாத நோய். இதே சனியாக இருந்தால் நரம்பு சம்பந்தப்பட்டதில் பிரச்சனை. இப்போ நிறைய பேருக்கு வந்து 7க்கு கீழே போகும்போது அவங்களே அவங்கள அறியாமல் மயங்கி விழுந்துடுறாங்க. சனிக்கிழமையானால் நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, செவ்வாய்க்கிழமையாக இருந்தால் இழுப்பெண்ணெய் தீபம் போடுங்க. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பாருங்கள், எங்கே பார்த்தாலும் அண்ணன் தம்பி பிரச்சனை, சொத்து பிரச்சனை, கடன் பிரச்சனை, வீடு கட்ட முடியலை. நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தேன், வீடு கட்ட முடியல. நேற்று வரைக்கும் நல்லாத்தான் இருந்தார், இன்றைக்கி திடீர்னு என்னன்னு தெரியல படுத்த படுக்கை ஆகிட்டார். இப்படி இனம் தெரியாத நோய். ஆஸ்பத்திரியில் போய் பார்க்குறாங்க, எல்லாமே நார்மல்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் எதுக்காக இப்படி படுத்து கிடக்காருன்னு தெரியல. அப்போ இப்படிப்பட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்குட்பட்டு இருக்கக்கூடிய எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் இதை எப்படி நம்ம சால்வ் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து பொதுவாக வந்து எந்த நோய்களாக இருந்தாலும் அந்த நோயை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் ரெண்டு தான். இப்போ மற்ற கிரகங்கள்லாம் வந்து சப்போர்ட்டான நோயைத்தான் உண்டு பண்ணணும். இப்போ சூரியன் எடுத்துக்கிட்டால் எலும்பு, அப்படி சந்திரன்னா மனோகாரகன், மனசு ரீதியாக மூளையை பாதிக்கிறது. அதே செவ்வாயாக இருந்தால் ரத்தம், அப்போ ரத்தத்தை வந்து அடிக்கடி இரத்த காயம் ஏற்படுறது. புதனாக இருந்தால் பேச்சில் பிரச்சனை, குருவாக இருந்தால் படிப்பில் மந்தம் அல்லது செயல்பாடுகளில் பலகீனம், கண்ணில் பிரச்சனை. அதே மாதிரி சுக்கிரனாக இருந்தால் இந்திரியத்தில் பிரச்சனை, இதே சனியாக இருந்தால் நரம்பு சம்பந்தப்பட்டதில் பிரச்சனை. இது மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுக்கு தகுந்த மாதிரி எத்தனையோ நோய்களை கொடுப்பாங்க. ஆனால் செவ்வாயும் சனியும் அதிகமாக நோயினுடைய தாக்கங்களை கொடுக்கக்கூடியவங்க. அப்போ என்னென்னா, உடம்புல எல்லா இடத்துலையும் பாயக்கூடிய ரத்தம், எல்லா இடத்தையும் இணைக்கக்கூடியது நரம்பு. அப்போ நரம்புக்கு காரகனாக இருக்கக்கூடியவர் சனி, ரத்தத்துக்கு காரகனாக இருக்கக்கூடியவன் செவ்வாய். அப்போ இன்னைக்கு வந்து ரத்தத்தில் ஹீமோகுளோபின் அப்படின்னு சொல்லக்கூடிய இரும்பு சத்து, அயன் சத்து வந்து குறைவாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப டயர்ட் ஆயிடுறாங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்து 7க்கு கீழே போகும்போது அவங்களே அவங்கள அறியாமல் மயங்கி விழுந்துடுறாங்க. இது மாதிரி அந்த நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் பலகீனமாயிடுறாங்க. அப்போ என்ன ஆகுது, ரத்தத்தில் ஹீமோகுளோபின்ங்கிறது யார்? சனி. அப்போ ரத்தத்தில் ஹீமோகுளோபின் குறைஞ்சா பாதிப்பு ஏற்படுது. அப்போ நரம்புகளை இயக்கக்கூடிய ஒரு சனியாக இருக்கிறதுனால நரம்புகள் வந்து சரியாக செயல்படலைன்னா பக்கவாதம் அல்லது ஏதாவது ஒரு நரம்பு சம்பந்தப்பட்டது, ஒரு சுளுக்கு, ஒரு பிடிப்பு, சதப்பிடிப்பு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் அவங்க வந்து பாதிக்கப்படுறாங்க. இது மாதிரி சனியால் பாதிக்கப்படுறது, செவ்வாயால் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு நோய்களுக்கு ஒரு நிவாரணமாக இருப்பது. அதே மாதிரி சொத்து பிரச்சனை, தீராத சொத்து பிரச்சனை, அண்ணன் தம்பிகளுக்குள்ள எப்போ பார்த்தாலும் அடிதடி குழப்பம், இப்படி இருக்கிறவங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகளிலும் காலையில் செவ்வாய் ஓரையில் அல்லது சனிக்கிழமைகளில் சனி ஓரையில், சனிக்கிழமையானால் நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, செவ்வாய்க்கிழமையாக இருந்தால் இழுப்பெண்ணெய் தீபம் போடுங்க. இது மாதிரி இழுப்பெண்ணெய் தீபம் முருகனுக்கு, நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சனிக்கு நல்லெண்ணெய் தீபம், அப்படி இல்லைன்னா பைரவருக்கு நல்லெண்ணெய் தீபம். இந்த நல்லெண்ணெய் தீபத்தை சனி ஓரையில் போட்டுட்டு வரணும். அப்படி போட்டுட்டு வரும்போது அந்த சரவண பவ அப்படிங்கிற மந்திரம் இருக்கு இல்லையா, அந்த சரவண பவங்கிற மந்திரத்தை முதல் எழுத்தை எடுத்து கடைசி எழுத்தாகவும் வரிசையாக போட்டுக்கிட்டே வரணும். சரவண பவ ரவண பவ ச அப்படியே அடுத்தடுத்து அந்த ஒவ்வொரு எழுத்தையும் 6 எழுத்துக்களையும் அப்படியே எடுத்து போட்டுகிட்டே வந்து இது மாதிரி நாம் நீங்கள் வந்து ஸ்க்ரீன்லேயே பாருங்கள். அந்த சரவண பவ ரவண பவ ச அப்படி 7 அந்த 6 விதமான அந்த மந்திரங்கள் இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து 108 முறை 6ஐயும் 108 முறை ஒவ்வொரு நாளும் விளக்கேற்றுங்க. செவ்வாய்க்கிழமையான இழுப்பெண்ணெய், சனிக்கிழமையான நல்லெண்ணெய் தீபம். இதை வந்து செவ்வாய்க்கிழமை முருகன் படத்துக்கு முன்னாடியோ அல்லது முருகன் கோயில்லையோ ஏற்றுங்க. அதே மாதிரி சனிக்கிழமையானால் சனி பகவானுக்கு முன்னாடியோ அல்லது பைரவருக்கோ இந்த விளக்கை ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், உடல் ஆரோக்கியம், எப்போதும் உங்கள் குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை, மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே உங்களை அண்டி ரொம்ப பிரகாசமாக இருக்கும். இந்த மந்திரத்தை பயன்படுத்துங்க. இன்னொரு மந்திரம் இருக்குது, பாம்பன் சுவாமி எழுதுனது. அந்த பாம்பன் சாமி எழுதின அந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன் கிடைக்கும். அதையும் நீங்கள் சொல்லலாம், அது உங்களுக்கு தெரியும். அது பாம்பன் சாமி எழுதினது. சண்முகபதையே நமோ நம, சடாச்சரபதையே நமோ நம, சத்குணபதையே நமோ நம, சத்குரபதையே நமோ நம, இப்படி வந்து ஒரு வரிசையாக ஒரு 30 வரிகள் எழுதியிருப்பார். அந்த கவசத்தை வந்து பாம்பன் சாமி எழுதின கவசத்தையும் சொன்னீங்கன்னா எதிரிகள் தொல்லை இருக்காது, நோய் நொடி இருக்காது, பொருளாதார பிரச்சனை இருக்காது, குடும்ப ஒற்றுமை, அண்ணன் தம்பி பாகப்பிரிவினைகளில் பிரச்சனை, அண்ணன் தம்பிகளுக்குள்ள மனக்கசப்பு, இது மாதிரி கணவன் மனைவிக்குள்ள மனக்கசப்பு எதுவுமே வராமல் பாதுகாத்து வளமாக வாழ்வீங்க, நலமாக இருப்பீங்க. இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.